தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இயற்கையான முறையில் வீட்டிலே எப்படி கடலை மாவு சோப்பு பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்க்கலாம்.
கடலை மாவு சோப்புக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டில் இருக்கிற கடலை மாவை வாங்க வேணாம். நம்மளே நேரடியாக போய் கடையில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற கடலை பருப்பை வாங்கிக்கிருவோங்க. நம்ம இப்போ அரை கிலோ கடலை பருப்பு வாங்கியிருக்கோம். இப்போ வாங்கிட்டு வந்த கடலை பருப்பை இது மாதிரி மெத்தில் நல்லா காய வச்சுருங்க ஒரு ஒரு மணி நேரம். அப்புறம் காய வச்ச கடலைப்பருப்பை இதே மாதிரி ஒரு வடச்சட்டிலையோ இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்துலையோ வச்சு லோ சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வரையும் இதை நல்லா வறுத்துருங்க. கடலைப்பருப்புக்கு அடுத்து தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சரிசி தாங்க. இப்போ நாங்கள் வீட்டிலே இருந்த பச்சரிசியை நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கடலைப்பருப்பையும் அரிசியையும் பச்சரிசியையும் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். அதாவது ஒன்றரை கிளாஸு கடலைப்பருப்பும் அரை கிளாஸு பச்சரிசியும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோங்க. இதில் நாங்கள் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி இதை நல்லா காய வச்சுட்டு ஃப்ரை பண்ணலைங்க. நாங்கள் காய மட்டும் வைக்க போகிறோங்க. நம்ம ஒரு மணி நேரம் வந்து இந்த கடலைப்பருப்பை காய வைக்கணும்னு சொல்லியிருப்போம். ஆனால் நாங்கள் இதை நாலு மணி நேரம் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு பொழுதாக டேரெக்டாக நாங்கள் இதை வெயிலே காய வச்சுருவோங்க. உங்களுக்கே தெரியும் இப்போ அடிக்கிற வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு. அதனால தாங்க நாங்கள் கேஸில் போய் ஃப்ரை பண்ணாமல் வெயிலில் மட்டும் காய வைக்கிறோம். அதே சமயத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் காய வைக்கிற இடங்கள்ல நம்ம அஞ்சு மணி நேரம் இதை காய வைக்கிறோங்க. கேஸில் ஃப்ரைவும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதிகம் நேரம் அஞ்சு மணி நேரம் வரையும் வெயிலையும் காய வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு வெயிலில் காய வச்சு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அள்ளுறோம். இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பையும் அரிசியும் மிக்ஸ் பண்ணி காய வச்சுருந்தாங்க. நல்லா காஞ்சிருச்சு அந்த அஞ்சு மணி நேரத்தில். இதை பூராத்தையும் கூட்டி ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இதை அடுத்து வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ வெயிலில் அஞ்சு மணி நேரம் வரையும் காய வச்சுருந்த கடலைப்பருப்பையும் அரிசி மாவையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறவங்க. கொஞ்சம் அப்படியே வந்து அரைப்படாமல் நிற்கிது, அதனால் இன்னொரு டைம் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிருச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி வச்சுக்கிடுவோம் இந்த மாவை.
இப்போ நம்ம அரைச்சி முடிச்சுட்டு ஜாரில் இருக்கிற மாவை பூரா ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோங்க. ஏன்னா இதை இன்னொரு டைம் அரைக்கணும். தட்டில் கொட்டி வச்ச பின்னாடி நம்மகிட்ட இன்னும் இருக்கிற கடலைப்பருப்பையும் அரிசி மாவையும் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிடுவோங்க. ஒரு டைம் அரைச்சிட்டு தட்டில் கொட்டி வைங்க, ஏன்னா அதை இன்னொரு டைம் நல்லா அரைக்கணும். இதே மாதிரி முறையில் நம்மகிட்ட இருக்கிற கடலைப்பருப்பையும் அரிசி மாவையும் நல்லா அரைச்சி அரைச்சி ஒரு தட்டில் எல்லா மாவுகளையும் அரைச்சி கொட்டி வச்சுருங்க. அதுக்கு பின்னாடி நம்ம ஒரு முறை அரைச்சி வச்சுருந்தோங்கள அந்த தட்டில், அந்த மாவவே எடுத்து திரும்ப ஒரு முறை இன்னொரு டைம் ஒரு அரை அரைச்சிருவோங்க. இந்த மாதிரி அரைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கடலை மாவானது ரொம்ப நைஸாக அந்த குருணையே இல்லாமல் நல்ல ஒரு பவுட்ரு தன்மையை நமக்கு கிடைச்சிருங்க. அப்படி அரைக்கிற மாவை இன்னொரு கிண்ணத்தில், அதாவது அந்த தட்டில் போடாமல் இன்னொரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம மிக்சியில் இரண்டு முறை நல்லா நைஸாக அரைச்ச மாவை திருப்பி சல்லடையில் போட்டு இந்த மாதிரி முறையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கிறவங்க. இந்த மாதிரி சலிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பெருவெட்டாக, அதாவது பெருசு பெருசாக இருக்கிற மாவு இந்த சல்லடை வழியாக தனியாக நம்ம எடுத்துட முடியும். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல பவுடர் தன்மையில் கடலை மாவு கிடைக்குங்க.
இந்த மாதிரி முறையில் நம்மகிட்ட இருக்கிற எல்லா மாவையும் இந்த சல்லடையில் வச்சு இப்படி தனியாக பெருவெட்டு, அதாவது இந்த கப்பின்னு சொல்லுவாங்க, இதை பூரா தனியாக பிரித்து எடுத்துருங்க. இது பூரா இப்படி தனியாக பிரித்து எடுத்த பின்னாடி நமக்கு நல்லா கடலை மாவு கிடச்சிருங்க. இப்போ நமக்கு இறுதியாக இயற்கையான முறையில் வீட்டிலே செஞ்ச கடலை மாவு கிடச்சிருச்சுங்க. இதை வந்து நம்ம ரெண்டு முறை மிக்சியில் அடிச்சிருக்கோம். ஒரு முறை சல்லடை வச்சு சலிச்சு அந்த பெருவெட்டை பூரா தனியாக எடுத்துருக்கோங்க. இப்போ இந்த மாவை வச்சு தான் நமக்கு சோப்பு பண்ண போகிறோம். இப்போ நமக்கு இவ்வளவு கடலை மாவு கிடச்சிருக்கு. இதிலிருந்து பிரித்து எடுத்த கப்பியை பாருங்கள், இவ்வளவு எடுத்துருக்கோங்க.
இப்போ நம்ம சோப்பு செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவாக ஆட்டி தளிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த கடலை மாவு, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா, இது கெமிக்கலுங்க, இதை மட்டும் பார்த்து பக்குவமாக யூஸ் பண்ணணும். அதனால் நம்ம கவருக்கு வச்சுருக்கோம் காஸ்டிக் சோடா. அப்புறம் தண்ணி, நார்மல் பச்சை தண்ணிங்க இது. அப்புறம் அளந்து ஊற்றுறதுக்கு ஒரு அளவுகளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துருக்கோம். இந்த கிளாஸில் தான் தண்ணி, காஸ்டிக் சோடா, எண்ணெய், மாவு எல்லாமே அளந்து போடுவோம். அதனால் ஒரு கிளாஸ் வந்து எடுத்துருக்கோங்க. அடுத்து பிளாஸ்டிக் வாளி ஒன்று, ஏன்னா இதில் தான் போட்டு கிண்டுவோம். அதுக்கு ஒரு ஒரு ரப்பர் வாளி ஒன்று, கிண்டுறதுக்கு வந்து ஒரு சில்வர் கரண்டி ஒன்று எடுத்துருக்குங்க. இதை போட்டு நல்லா கிண்டுறதுக்கு எடுத்துருக்குங்க. இப்போ இந்த பொருட்களை வச்சு தான் நம்ம தேங்காய் எண்ணெய் கடலை மாவு சோப்பு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சோப்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டரை மடங்கு தண்ணி எடுத்துக்கிறோங்க இந்த கிளாஸில். அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிஜிட்டல் திராஸ் வாங்கி வச்சுக்கலாம். தண்ணி எப்படி வச்சு இப்போ வந்து நானூற்றி அஞ்சு இருக்குது, நானூற்றி அஞ்சு கிராமு ஊற்றுறோம். அடுத்த முறையும் அதே மாதிரி நம்ம ரெண்டு மடங்குன்னு சொல்லுவோம். சில பேர்களுக்கு வந்து அது எப்படிங்க தோராயமாக எப்படிங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்திருக்கு நானூற்றி ஆறு. இதே மடங்குல எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் அரை மடங்கு, அரை டம்ளர்னு சொல்லுவோம். அதில் இரநூத்தி ரெண்டு எடுக்கணும் நம்ம. இரநூத்தி ரெண்டு, ரெண்டரை மடங்கு தண்ணிங்க. இதை நீங்கள் இந்த திராசில் வச்சு எடுத்தாலும் சரி, வெயிட் மிஷினில் வச்சு எடுத்தாலும் சரி, இல்லை நீங்களாம் நார்மலாக ஒரு தோராயமாக எடுத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டரை மடங்கு தண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து எடுக்க போகிறது வந்து காஸ்டிக் சோடாங்க. இது வந்து ஒரு மடங்கு எடுக்க போகிறோங்க. இப்போ அடுத்து காஸ்டிக் சோடா போட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் மூஞ்சிக்கு நல்லா மாஸ்க் போட்டுக்கோங்க, கைக்கு நல்லா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து போடுங்க. ஏன்னா இது வந்து மூக்கில் வந்து ஏறும், வாய் வழியாகவும் போகும். அப்போ வந்து நமக்கு வந்து சளி பிடிக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது, காய்ச்சலும் வரக்கூட அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இதை மட்டும் நீங்கள் ரொம்ப பக்குவமாக பார்த்து யூஸ் பண்ணணுங்க.
சரி, கோபால் என்ன கூப்பிடு.
ஒரு மடங்கு காசி சோடா எடுத்துருக்குங்க. இந்த தண்ணியில் போடுறோம். நல்லா போட்டு இதை ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் வரையும் கண்டினியூவாக அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி கிண்டலை அப்படின்னா இதை இப்படியே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தனியாக ரூமை விட்டு வெளியே போயிருங்க. முப்பது நிமிஷம் இல்லைன்னா நாற்பது நிமிஷம் கழிச்சு வீட்டுக்குள்ளே வாங்க. இது பக்கத்தில் இந்த சோப்பு பண்ணும்போது மாசமான கர்ப்பிணி பெண்களோ அல்லது குழந்தைகளோ பக்கத்தில் இருக்கக்கூடாது. அதேமாதிரி இந்த வாளி வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை தாங்குற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கெட்டை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முப்பது நிமிஷம் இல்லைன்னா நாற்பது நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம் எவ்வளவு கரைஞ்சிருக்கு அப்படின்னு. முக்கியமாக இது போட்டிருக்கும் போது திரும்ப ஒரு டைம் சொல்கிறீங்க, ரெண்டு கையில் க்ளவுஸ் இருக்கணும். மூ மூஞ்சிக்கு வந்து மாஸ்க்கு கண்டிப்பாக போட்டு தாங்க இந்த காசி சோடாவை போடணும். போட்ட மாதிரியே இதை திருப்பி அதே மாதிரி எடுத்து வச்சிருங்க. ஏன்னா இது குழந்தைகள் யாரும் இல்லை விளையாட்டுத்தனமாக கூட இதை யாரும் எடுத்துடக்கூடாது. இது ரொம்ப வந்து அதிகப்படியான காரத்தன்மை வாய்ந்ததுங்க. இப்போ நம்ம நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கிண்டிட்டு இப்போ வந்து நாற்பது நிமிஷம் கழிச்சு வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக மாறிடுச்சுன்னு பாருங்கள். இந்த பதத்தில் தாங்க நம்ம ஆறரை மடங்கு எந்த கிளாஸில் காசி சோடா எடுத்தோமோ, எந்த கிளாஸில் தண்ணி எடுத்தோமோ அதே கிளாஸில் ஆறரை மடங்கு இப்போ செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வந்து எடுத்துக்கிறாங்க.
இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயை ஆறரை மடங்கு கிளாஸில் அளந்து ஊற்றும் போது ஒவ்வொரு முறையும் ஊற்றும் போது எண்ணிக்கிட்டே ஊற்றுங்க. முதல் டைம் ஊற்றுனீங்கன்னா ஒன்று, ரெண்டாம் டைம் ஊற்றும் போது ரெண்டு அப்படின்னு ஊற்றுங்க. ஏன்னா நாங்கள் சில டைங்களில் அஞ்சரை மடங்கு தான் ஊற்றிருந்தோம், இல்லைன்னா ஏழரை மடங்கு ஊற்றிடுவோம். அந்த மாதிரி தவறாக ஊற்றும் போது மொத்தமாக சோப்பே வேஸ்ட் ஆயிருங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக ஆறரை மடங்கு தான் ஊற்றணும். அதனால தாங்க சொல்கிறேன். அதே மாதிரி சமயங்களில் எந்த அளவுக்கு எண்ணெய் சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு சோப்பு நமக்கு சுத்தமாக நயமாக கிடைக்குங்க. இப்போ நம்ம ஆறரை மடங்கு எண்ணெய் எடுத்திருக்கோம்.
இப்போ ஆறரை மடங்கு இதே கிளாஸில் நம்ம ஊற்றிட்டாங்க. இதை வந்து இட்லி மாவு பதம் மரந்தண்டியும் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரையும் கண்டினியூவாக கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கையில் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க.
இப்போ நம்ம பதினஞ்சு நிமிஷமாக கண்டினியூவாக கிண்டிக்கிட்டே இருக்குங்க. இப்பயே இட்லி மாவு தோசை பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்மகிட்ட வீட்டில் இருக்கிற சிலிக்கான் மோல்டில் நம்ம எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கிருவோம். உங்கள்கிட்ட பேப்பர் கப் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு மோல்டில் இருந்தாலும் சரி, அதில் நல்லா இப்படி எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோப்பை ஊற்றணும் அப்படின்னா எடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறங்க பதினஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் ஆட்டி வச்சுருந்தா அரைச்சி வச்சுருந்தா கடலை மாவை சேர்த்துருவோம். இப்போ நீங்கள் எந்த எதுவுமே சேர்க்காம வெறும் தேங்காய் எண்ணெய் சோப்பு மட்டும் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக அரை மணி நேரம் கிண்டின பின்னாடி நீங்கள் மோல்டில் ஊற்றி வைக்கணும். இப்போ நம்ம வந்து கடலை மாவு சோப்பு பண்ணுறோம். அதனால இதுவும் நல்லா அந்த தேங்காய் எண்ணெய், காஸ்டிக் சோடா, தண்ணி கூட நல்லா கரையணும். அதனால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி முடித்த உடனே இந்த மாவை சேர்த்து இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டினியூவாக கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. எந்த அளவுக்கு கிண்டணும்னா அந்த மாவு அதில் நல்லா கரைஞ்சிடணுங்க, லிக்யூடாக மாறிடணும். அது தாண்டி நல்லா கிண்டணுங்க.
இப்போ நம்ம கடலை மாவு போட்ட பின்னாடி கண்டினியூவாக பதினஞ்சு நிமிஷம் கிண்டிட்டேங்க. நல்லாவே உங்களுக்கு தெரியும், இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம மொத்தம் அரை மணி நேரம் கிண்டியிருக்கோங்க. எண்ணெய் ஊற்றின பின்னாடி எந்த அளவுக்கு நல்லா கிண்டுறோமோ அந்த அளவுக்கு சோப்பு நல்லா வருங்க. அதனால் நீங்கள் கண்டினியூவாக கிண்டுங்க. இந்த அரிசி மாவு இல்லைன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்த பின்னாடி மோல்டில் ஊற்றி வச்சுருவோங்க இந்த கலவையை. இப்போ நம்ம இறுதியாக இந்த சோப்பு கலவையை மோல்டில் ஊற்றி வைக்கிறோம். நல்லா இந்த மோல்டில் பூரா எண்ணெய் தேய்ச்சி அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் நம்ம நாளைக்கு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து மோல்டுலேருந்து எடுக்கும்போது ஈஸியாக வரும். அதே மாதிரி இந்த கலவையை வந்து இந்த பதத்துக்கே வைங்க. அரிசி மாவு இல்லைன்னா இட்லி மாவு பதத்துக்கே வைங்க. இதை காட்டியும் தண்ணியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாங்க. ஏன்னா கெட்டியாக இருந்தால் சோப்பு நல்ல டிசைனில் வராது, தண்ணியாக இருந்தால் வெயிட்டு கம்மியாக வரும்.
இப்போ நம்ம மோல்டில் ஃபுல்லாத்தையும் நல்லா ஊற்றி வச்சிட்டோங்க. நமக்கு இருபத்தெட்டு சோப்பு வரையும் கிடச்சிருக்கு. இதை இருபத்தி நாலு மணி நேரம் ரூம் டெம்பரேச்சரில் காய வைக்கணுங்க. வெயில்லையோ இல்லை மற்ற இதுலையோ வந்து காய வைக்காதீங்க. இதே ரூமுக்குள்ள நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நாளைக்கு இந்நேரம் வந்து இந்த மோல்டுலேருந்து சோப்பை வந்து ரிமூவ் பண்ணுவோங்க. நம்ம சோப்பு ஊற்றி வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் காய முடிஞ்சிருச்சு. எப்படி சோப்பாக மாறிச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பதத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுட்டு இந்த மோல்டுலேருந்து தனித்தனியாக எடுக்கிறாங்க. உங்களுக்கு கடைசியாக இறுதியாக ஃபைனலாக கடலை மாவு சோப்பு நமக்கு கிடைச்சிருச்சுங்க. இதை வந்து இப்படி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிடுவோங்க. இப்போ நம்ம மோல்டுலேருந்து சோப்புகளை பூராமே எடுத்து வச்சிட்டோங்க. இப்போ நம்மகிட்ட நூற்றி இருபத்தஞ்சு கிராம் மோல்டில் பண்ண சோப்பு இருக்குது, நூறு கிராம் மோல்டில் பண்ண சோப்பு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வெயிட்டையும் வந்து பார்த்துருவோங்க. நூற்றி இருபத்தஞ்சு கிராம் மோல்டில் பண்ண சோப்பை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தெட்டு கிராம் இருக்குங்க. நூறு கிராம் மோல்டில் பண்ண சோப்பை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து கிராம் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாங்க ஐம்பது நாளைக்கு முன்னாடி பண்ண சோப்பு அதோட வெயிட்டை பார்த்துருவோம். ஐம்பது நாளைக்கு முன்னாடி உள்ள சோப்பு வந்து நூற்றி நாற்பது கிராம் இருக்குங்க. அதாவது இது வந்து நூற்றி அறுபத்தெட்டு இருந்துச்சு, இது நூற்றி நாற்பது தாங்க இருக்குது. அப்போ பதினெட்டு கிராம் குறைஞ்சிருக்குங்க. இதே சோப்பை ஆறு மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கிராம் வரையும் கூட குறையுங்க. அதாவது நூற்றி இருபத்தஞ்சு கிராம் மோல்டில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நூற்றி பதினஞ்சு கிராம்ல இருந்து நூற்றி இருபத்தஞ்சு கிராம் தாங்க கிடைக்கும். அதே நூறு கிராம் மோல்டில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எழுபது கிராம்ல இருந்து எண்பது கிராம் கிடப்பட்டதாங்க இருக்கும். இதே மாதிரி முறையில் நம்ம பதினஞ்சு வகையான இயற்கை குளியல் சோப்பு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பப்பாளி, ஆவாரம், அரப்பு, கத்தாழை இப்படின்ற வகையில் பதினஞ்சு வகையான குளியல் சோப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீடியோ ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடலை மாவை அரைச்சிருப்போம். அந்த அரைச்ச மாவையும் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோம். சோப்பு வேணும்னா நீங்கள் சோப்பு வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி எங்களுக்கு பொடியாக கொடுத்துறீங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பொடியாக வந்து கொடுத்துலாங்க. நூறு கிராம் பாக்கெட்லையும் ஐம்பது கிராம் பாக்கெட்லையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட விலையை வந்து இப்போ சொல்லலைங்க. ஏன்னா மூலப்பொருட்களோட விலை வந்து கூடும் குறையும். அதனால அப்பப்போ விலைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நம்ம யூடியூப்ல பதிவு பண்ணுறது இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணும்போது நாலு வருஷம் கழிச்சு பார்ப்பாங்க. அவங்க இன்னைக்கு அந்த வீடியோவில் என்ன ரேட்டு சொல்லியிருக்கோமோ அது நாலு வருஷம் கழிச்சு கேட்பாங்க. அதனால நான் விலையை வந்து இதில் நான் எதுவுமே பதிவு பண்ணலை. இந்த மாதிரி சோப்புகள் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ஃபோன் போட்டு சொல்லுங்கள். அப்போ நம்ம உங்களுக்கு விலையை சொல்லிடுவோம்.
இந்த கீழே தெரியிற நம்பரில் நீங்கள் எங்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை நேரடியாக ஃபோன் போட்டோ சோப்புகளை வாங்கிக்கலாம். நம்ம தமிழ்நாடு முழுக்க வந்து கொரியர் மூலமாகவும் இந்தியா முழுக்க பார்சல் மூலமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அதே மாதிரி இந்த கடலை மாவோட சோப்பு பயன்களை நான் கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்கில் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் இந்த கடலை மாவு சோப்பு போடுறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நன்றிங்க.
நம்மகிட்ட இந்த சோப்பு மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் சோப்பு, வேப்பிலை சோப்பு, பப்பாளி சோப்பு, கற்றாழை சோப்பு, சந்தன சோப்பு, அரப்பு சோப்பு, ஆவாரம்பூ சோப்பு, குப்பைமேனி சோப்பு, பாசிப்பருப்பு சோப்பு, முல்தானி மட்டி சோப்பு, சீயக்காய் சோப்பு, கடலை மாவு சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, துளசி சோப்பு, பீட்ரூட் சோப்பு, இப்படி பதினஞ்சு வகையான குளியல் சோப்பு இருக்குங்க. ஒரு பாத்திரம் கழுவும் சோப்பு இருக்குங்க நம்மகிட்ட. இந்த இது தேவை அப்படின்னாலும் கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.